வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் paneer kudaimilagai gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி கிரேவி செய்யும் போதுங்க சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, புரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான வெங்காய தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, இது கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நான் இஞ்சி பூண்டு விழுது இருக்கிறனால விழுது சேர்த்துக்கிறேங்க. இல்லாட்டி கொஞ்சமாக பூண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 முந்திரி பருப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்குங்க. வெங்காயத்துலேயும் தக்காளியிலையும் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். 200 கிராம் பக்கம் பன்னீர் எடுத்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் 2 குடை மிளகா சின்ன சின்ன துண்டுகளாக இதே மாதிரி நறுக்கி வச்சுருக்கேங்க. கிரேவி வதக்கிறதுக்குங்க 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேங்க. இது கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் குறைவாக விருப்பப்பட்டால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரியுறது கூடவே 3 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட அரைச்ச விழுதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ குடமிளகாவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ குடமிளகா 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ கிரேவிக்கு ஒரு 300லேருந்து 400 ml தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் பன்னீர் சேர்த்துக்கலாங்க. இப்போ குடமிளகா சேர்த்துட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு 4-5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டாலே போதுங்க. நல்லா பன்னீர் வெந்து வந்துடும். இது கூடவே 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நார்மல் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக காய்ந்த வெந்தயக்கீரை எடுத்துருக்கேங்க, கஸ்தூரி மீத்தி. இதை நல்லா கசக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சு வந்த பிறகு இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்குங்க. இப்போ கிரேவி தயாராகிடுச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் paneer kudaimilagai gravy செய்துட்டேங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, புரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.